திமுக அரசின் நான்கு ஆண்டு சாதனைகள் குறித்த பொதுமக்களிடம் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி நெல்லை தச்சநல்லூரில் பதிமூணாவது வார்டு பகுதியில் மாநகராட்சி கணக்கு குழு தலைவர் சங்கர் ஏற்பாட்டின் பெயரில் திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் கலந்து கொண்டு தச்சநல்லூரில் உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து அதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் "நாடு போற்றும் நான்காண்டு, தொடரட்டும் இது பல்லாண்டு" என வாசகம் அடங்கிய கழக அரசின் சாதனை விளக்க துண்டு பிரசுரங்களை விநியோகித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகர கழக துணை செயலாளர் பிரபு பாண்டியன், பகுதி துணை செயலாளர்கள் சீனிவாசன், கோகுலவாணி சுரேஷ், தச்சநல்லூர் மண்டல சேர்மன் ரேவதி பிரபு, அவைத்தலைவர்கள் முருகபெருமாள், தராசு சுப்பிரமணியன், வட்டக்கழக செயலாளர்கள் பிரேம் கணேசன், P P ராஜா, முத்துராமன், சிந்து முருகன், பிரதிநிதிகள் மாரிச்சாமி, மாயகிருஷ்ணன், பிரஸ் செல்லத்துரை, கருணாநிதி, சிந்து கணேசன், பாஸ்கர், வட்ட துணைச் செயலாளர்கள் ராசுகுட்டி, அருணா, தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை அமைப்பாளர் காசிமணி, இலக்கிய அணி துணை அமைப்பாளர் ராமமூர்த்தி, மாநகர தொண்டரணி துணை அமைப்பாளர் குமார், பகுதி தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் தங்கராஜ், மூத்த முன்னோடிகள் ஆனந்தபுரம் முருகன், ஸ்ரீ பிரகாஷ், சிற்பி பாமா, மாணவரணி ஆனந்த், வெங்கடேசன், காந்திமதிநாதன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.